liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு மாநில துணைத் தலைவர் ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் அம்மா.
வணக்கம் அஜீஸ், நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். டெல்லியில ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் 300 எம்பிக்கள் தேர்தல் ஆணைய முற்றுகை. ராகுல் காந்தி உள்ளிட்ட எம்பிக்கள் எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே தமிழ்நாடு முதல்வர் சொல்லியிருந்தாரு, ராகுல் காந்தி அவர்கள் வாக்கு திருட்டு அம்பலப்படுத்துறாரு, அவரோடு தோள் நிற்க வேண்டியது நம்மளுடைய கடமை, திமுக தோளோடு தோள் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த போராட்டங்கள் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த மாதிரி ஒரு ஆளும் கட்சி செய்கின்ற, ஆளும் அரசு செய்கின்ற தகிடுதத்தங்களை, ஏமாற்று வேலைகளை அல்லது திருட்டுகளை வெளிப்படுத்தினால் வெளிநாட்டில் இந்நேரம் பிரளயம் வெடிச்சிருக்கும். வெளிநாட்டு அரசுகளில் அவர்கள் பதவி இறக்கம் செய்யப்பட்டிருப்பார்கள், அந்த அரசு பதவி இழந்திருக்கும், அந்த பிரதமர் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டிருப்பார். ஆனால் உலகத்திலேயே மிக வலிமையான ஜனநாயக நாடு என்று சொல்கின்ற நாம் கூட இன்னமும் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். இது எப்படி நியாயமாகும், இது எப்படி நீதியாகும் அப்படிங்கறத ஒரே ஒரு கேள்வி. நம்முடைய தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? அந்த யார் 65 லட்சம் வெளியேற்றப்பட்டார்கள் அல்லது நீக்கப்பட்டார்கள்ங்கிற பட்டியலை கொடுங்கன்னு நீ உச்ச நீதிமன்றம் கேட்டா அப்படி கொடுக்க வேண்டும் என்கின்ற சட்டம் எங்கேயும் இல்லை அப்படின்னு ஒரு ஜால்ஜாப்ப சொல்லுதுன்னா எவ்வளவு தூரம் பட்டவர்த்தனமாக அவர்கள் இந்தியர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது புரிய வருதா இல்லையா? அது யார நீக்கிறோம் சொல்ல மாட்டோம், யார நீக்கிறோங்கிற பட்டியலை வெளியிடுங்க, அதையும் நாங்க கொடுக்க மாட்டோம். ஆன்லைன்ல வெளியிடுங்க அப்படின்னா சர்ச் பண்ண முடியாத மாதிரி ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி கொண்டு போய் போடுறாங்க அப்படின்னா எவ்வளவு தூரம் சூழ்ச்சியாக குயுக்தியாக இவர்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு அட்டானமஸ் பாடின்னு வேற சொல்றோம். அட்டானமஸ் பாடினா தன்னாட்சி பெற்ற ஒரு நிறுவனம். தன்னாட்சி பெற்ற நிறுவனம் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். சீசரின் மனைவியை போல் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட நிறுவனமாக இருக்க வேண்டும். அப்படியெல்லாம் இல்லாம செய்யற ஒவ்வொரு வேலையும் ஏமாற்று வேலை, செய்யற ஒவ்வொரு வேலையும் சூழ்ச்சி.
பதில் சொல்றாங்கல்ல, அதாவது தேர்தல் ஆணையத்தின் மீதே குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கீங்க, நீங்களும் தேர்தல் மூலமாக தான் வெற்றி பெற்றீங்க, அவ்வளவு உங்களுக்கு இதுன்னா நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு மக்கள் மன்றத்துக்கு போங்க, நீதிமன்றத்துக்கு போங்க அப்படிங்கிறாங்க.
அதை சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாது. அவங்க மேல சொல்லுகின்ற குற்றச்சாட்டை நிரூபிக்கணும், ஒண்ணு ஏத்துக்கணும், இல்லைன்னா மறுப்பதாக இருந்தால் அதற்கான சான்றை கொடுப்பதுதான் அவர்களுடைய வேலையை தவிர எதிர்கட்சி தலைவர் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கு அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாதுங்கிறத அவங்களுக்கு திருப்பி சொல்லுங்க. அது மாதிரி தேர்தல் ஆணையம் ஒன்றிய தலைவர் நம்முடைய பிரதமரின் கைப்பாவையாகத்தான் இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை பத்தி ஒரு கருத்து சொன்னா எதற்கு பிஜேபி அலறுகிறது, எதற்கு பிஜேபி பதில் சொல்கிறது? எப்பவுமே நிர்மலா சீதாராமன் அம்மையார் என்ன சொல்வாங்க, நிதி வேணும்னு கேட்டா நிர்மலா சீதாராமன் அம்மையார்ட்ட எங்கள்கிட்ட கேட்காதீங்க, நிதி ஆயோக்கிட்ட போய் கேளுங்க, எங்களுக்கும் நிதி ஆயோக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு நழுவிடுவாங்கல்ல. ஆனா தேர்தல் ஆணையத்தை பத்தி சொல்லும் போது மட்டும் எதுக்கு பிஜேபிக்கு அப்படி கொதிக்குது? எப்படி பரபரபரன்னு பதில் சொல்றாங்க? நீங்க தேர்தல் ஆணையம் தனி நிறுவனம் என்னும் போது நீங்கள் ஏன் பதட்டம் அடைகிறீர்கள்? உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டார் ராகுல் காந்தி என்பதுதானே உங்களுடைய பதட்டத்துக்கு காரணமாக இருக்கிறது. அதுல அந்த மகாதேவ்பூர்ல எப்படியெல்லாம் வாக்கு சேகரித்திருக்கிறார்கள், வாக்கை திருடி இருக்கிறார்கள் பிஜேபி காரர்கள்ங்கிறது தெளிவாக காட்டுறாங்க. இதை விட தெளிவா யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இவர்கள் தேர்தல் காலத்தில் வாக்கு திருட்டை செய்திருக்கிறார்கள். இப்போது 300 பேர் வராதீங்க, 30 பேர் வாங்க, 3 பேர் வாங்க, என்ன இதெல்லாம்? இது பொதுமக்களுடைய ஊடகம்.
ஜனநாயகத்தை மக்கள்கிட்ட தவறான எண்ணத்தை விதைக்கிறாங்க, ஜனநாயகத்தை சீர்குலைக்கிறாங்க எதிர்கட்சிகள்.
இது எல்லாமே அவர்கள் செய்வது. இந்த பிஜேபியும் தேர்தல் ஆணையமும் அவங்க செய்யற வேலை எல்லாத்தையும் எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மீது அப்படியே தூக்கி போடுறாங்க. இவர்கள் ஜனநாயகத்தை சீர்குலைக்கிறார்கள், இவர்கள் மக்களை ஏமாற்றுகிறார்கள், இவர்கள் தான் மக்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்கள். ஜனநாயகத்தை ஏமாற்றதானே. சரி, உச்ச நீதிமன்றம் அந்த டிராப்ட கொடுப்பா, அந்த லிஸ்ட கொடுப்பா அப்படின்னு கேட்டா கொடுக்க முடியாது, அதற்கான சட்டம் எதுவும் இல்லை. சரி, வீடியோவை கொடு, இல்ல வீடியோவையும் நாங்க எரேஸ் பண்ணிட்டோம், லிஸ்ட கொடு, லிஸ்டையும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னா எதற்காக இந்த தேர்தல் ஆணையம் இருக்குங்கிறதே ஒரு பெரிய கேள்வியா இருக்குல்ல. இந்த அழகுல உலகத்திலேயே மிகச்சிறந்த ஜனநாயக நாடு, மிகச்சிறந்த தேர்தல் ஆணையம்னு நம்ம மார்தட்டிக்கிறோம். இது எதுவுமே இல்லை என்பதைத்தான் இன்றைய அந்த பேரணி காட்டுகிறது. நிச்சயமாக இந்திய மக்கள் முழுமையாக திரண்டெழுந்து மக்கள் மன்றத்தில் இதற்கான நியாயத்தை நாம் கேட்டு பெற வேண்டும். மக்கள் கொதித்தெழ முடியாத மாதிரி அவர்கள் மீது சிலுவையை சுமத்தியதும் ஒன்றிய அரசு தானே. தினம் விலைவாசி உயர்வு, அந்த விலைவாசி உயர்வை சம்பளத்தின் மூலமாகத்தான் சமாளிக்க முடியும்னா அந்த வேலை வாய்ப்பும் இல்லை, பசி பட்டினியோட இருக்கும், மூடத்தனம் இந்தியா முழுக்க இருக்கிறது. வடநாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கூட பிஜேபி செய்வது மூடத்தனம் என்பதை இப்போது புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்திய மக்கள் முழுமையாக தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வருகிறார்கள்? அதுதான் ஒரே ஒரு கேள்வி. இங்கேதான் வேலை வாய்ப்பு இருக்கிறது, பொருளாதாரம் கிடைக்கிறது என்னும் போது இங்கே படையெடுத்து வருகிறார்கள். அவர்களை இங்கே வாக்களிக்க செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்ச்சியை தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கும் போது நிச்சயமாக நம்முடைய முதல்வர் சொல்வதை போல் ராகுல் காந்திக்கு நாம் அத்தனை பேரும் துணை நிற்போம். இன்னைக்கு நான் கூட ஆன்லைன்ல அந்த மிஸ்டு கால் கொடுத்தாச்சு. அதே மாதிரி அந்த வெப்சைட்ல போய் என்டர் பண்ணிக்கோங்கன்னு போட்டிருக்காங்க, அதையும் நான் பண்ணியாச்சு ராகுல் காந்தி கேட்டதை போல். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் தன்னால் இயன்ற அளவுக்கு ராகுல் காந்தியின் இந்த போராட்டத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுக்கு நாம் கொடுக்கின்ற வேண்டுகோள்.
இன்றைக்கு முதலமைச்சர் திருப்பூர்ல பல்வேறு திட்டங்களை தொடங்கி வச்சுட்டு முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்து கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அவர் வந்து தன்னை எம்ஜிஆர் போல ஜெயலலிதா போல நினைச்சு கொண்டு பேசுகிறாரு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து வெற்றி அடைஞ்சதுனால அந்த வைத்தறிச்சல்ல இருக்கிறாரு.
அவர் வந்து ஒன்று புரிஞ்சு வச்சுக்கணும், கோவை வந்து அவங்களுடைய மேற்கு மண்டலம் வந்து அதிமுக கோட்டைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் வரக்கூடிய தேர்தலில் முதல் தோல்வி இங்கேருந்து தான் ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்கிறாரு. முதல்வர் அவர்களுடைய இந்த கருத்துக்களையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல நீங்க சொன்னது கடுமையான விமர்சனத்தை எதிர்கட்சி தலைவர் மேல வைக்கிறார் அப்படின்னு. அது கடுமையான விமர்சனம் இல்லை, உண்மையான விமர்சனம். உண்மைதான். நம்முடைய முதல்வர் எப்போதுமே உண்மையைத்தான் பேசுவார். அதே மாதிரிதான் இன்னைக்கும் திருப்பூர்ல பேசியிருக்காரு. நிச்சயமாக அதிமுக என்கின்ற இரட்டை இலையின் தோல்வி என்பது மேற்கு மண்டலத்திலிருந்து ஆரம்பிக்குங்கிறது உண்மைதான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அவ்வளவு தூரம் இவர்களுடைய ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எங்கேயுமே வேலை வாய்ப்பு கிடையாது. நம்முடைய தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பை முற்ற முழுக்க இழுத்து மூடினவர்கள் இவர்கள். TNPSC மூலமா வெளிமாநிலத்தில் இருந்து வருபவர்கள் கூட, தமிழ் தெரியாதவர்கள் கூட இங்கே தேர்வு எழுதி பணியில் அமரலாம் என்கின்ற அந்த சட்டத்தை உருவாக்கியவர்கள் இவர்கள் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அது மாதிரி உதய் மின் திட்டம், அதற்கு கையெழுத்து போட்டது. அப்புறம் CAA குடியுரிமை தடை சட்டத்துல கையெழுத்து போட்டது. அதுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரி நீட் தேர்வு, அதற்காக இவர்கள் கையெழுத்து போட்டது. இப்படியான பல விஷயங்களில் தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டில் பிஜேபிக்கு ஜால்ரா அடிக்கிறத மட்டும்தான் திரும்ப திரும்ப அதிமுக செய்துட்டே இருந்தது. இப்ப என்னடான்னா திடீர்னு தன்னை முதல்வராக அறிவிப்பார்கள் என்ற நப்பாசையில அந்த குதிரைக்கு கேரட்டை கொடுத்து அப்படியே இழுத்துட்டு போவாங்க தெரியுமா, அந்த மாதிரி நீங்கள் தான் முதல்வர், நீங்கள் தான் முதல்வர்னு எடப்பாடியை பிடிச்சு இழுத்துக்கிட்டே போறாங்க. இவருக்கு தெரியல, மாலை மரியாதை போட்டு குங்குமம் வச்சுதான் அந்த பலியாட்டை கூட்டிட்டு போவாங்க பலியிடுறதுக்கு. அந்த மாதிரி இவரை கூட்டிட்டு போறாங்கிறது தெரியாம எல்லா இடங்கள்லயும் கொடுக்கப்பட்ட ஸ்கிரிப்ட், நாக்பூர்ல இருந்து வந்த ஸ்கிரிப்ட அப்படியே திரும்ப திரும்ப கதறிட்டு இருக்காரு. எனவே நம்முடைய முதல்வர் சொல்வதை போல் அதிமுகவின் அழிவை ஏற்கனவே எடப்பாடி தோண்டிட்டாரு. ஏற்கனவே எடப்பாடி அதற்கான புதைகுழியை தோண்டியாச்சு. அந்த புதைகுழியை தான் நம்முடைய மக்கள், தமிழக மக்களும் வாக்காக செலுத்த மறுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அரியணையில் அமர்த்தி இருக்கிறார்கள். அதனால இவருக்கு ஏற்கனவே அதிமுகவுக்கு புதைகுழி என்பது தமிழக மக்கள் செய்து முடித்து விட்டார்கள். ஆனா திரும்ப ஒரு நப்பாசையில எடப்பாடி அவர்கள் ஊர் ஊரா பயணம் போயிட்டு இருக்காரு. ஆனால் இந்த பயணம் என்பது வீணான பயணம். பலியாடு, பிஜேபியின் பலியாட்டை போல் எடப்பாடியை இழுத்து கொண்டு போகிறார்கள். அது தவிர நயினார் நாகேந்திரன் மிக சமீபத்துல விருந்தெல்லாம் வேற கொடுத்தாரு. எல்லாம் குளிப்பாட்டுறதுதான். மாலை மரியாதை போட்டு விருந்து கொடுத்து பலியாட்டை பலியிடுவார்கள்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எடப்பாடி அவர்களுக்கு ஏன் தெரியாமல் போச்சு அப்படிங்கறத மிக முக்கியமான கேள்வியா இருக்கு. அதை தவிர கூடுகின்ற கூட்டம் எல்லாம் மக்களின் வாக்காக மாறும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. எதுக்காக அதிமுகவுக்கு மக்கள் வாக்களிக்க போகிறார்கள்? ஒரு காரணத்தையாவது சொல்ல சொல்லுங்களேன். எதற்கெடுத்தாலும் தமிழ்நாட்டை, தமிழக முதல்வரை, தமிழக அரசை குறை கூறுகின்ற அவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் எந்த மாதிரியெல்லாம் தமிழ்நாட்டுக்கு குழி தோண்டினோம், எந்த மாதிரி எல்லாம் தமிழக மக்களுக்கு விரோதமாக இருந்தோம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பட்டியல் போடணும். அதைத்தான் நான் இப்ப சொன்னேன். அதை தவிர மிக முக்கியமாக இவர் செல்லுகின்ற ஊர்களில் எல்லாம் நானும் போய் பாக்குறேன். எல்லா ஊர்கள்லயும் நானும் போய் மக்களோட இருந்து கேள்வி எல்லாம் கேட்கிறேன். எப்படிமா இருக்கு, அவருக்கு வாக்களிப்பீங்களா, அதிமுகவுக்கு வாக்களிப்பீங்களா அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்றது, அம்மையார் இருந்தப்போ மோடி அவர்களை தன்னுடைய எதிரி என்று சொன்னார். அம்மையார் இருந்தப்போ மோடி அவர்களுக்கு எதிராகவே இருந்தார், அவருடைய கொள்கைகளுக்கு எதிராகவே இருந்தார், பிஜேபியோட சனாதன கொள்கைகளுக்கு எதிராகவே இருந்தார். அப்படிப்பட்ட பிஜேபி, அப்படிப்பட்ட அதிமுக, அப்படி இருந்த ஒரு அதிமுகவை இப்போது பிஜேபிக்கு கொண்டு போய் அடகு வச்சிருக்கார் எடப்பாடி. இவருக்கு நாங்க எப்படி வாக்களிப்போம் அப்படின்னு தெளிவா கேக்குறாங்க. மோடியா லேடியான்னு கேட்ட கட்சிமா எங்களோடது, நாங்க எப்படி இப்போ போய் பிஜேபிக்கு வாக்களிப்போம் அப்படின்னு ஒரு கேள்வியை கேக்குறாங்க. இன்னொன்னு, நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் இவர்கள் அதிமுக ஆட்சியில் வைத்துவிட்டு போன கடன், அதே மாதிரி அதல பாதாளத்தில் விழுந்த தொழில் வளர்ச்சி, அதல பாதாளத்தில் விழுந்த தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகள், இது எல்லாவற்றையும் மீட்டெடுத்து 4 வருஷத்துல இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக, டபுள் டிஜிட் பொருளாதார வளர்ச்சி உள்ள மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி இருக்கிறார் என்னும் போது இதற்குத்தானே நாங்கள் வாக்களிப்போம்னு பொதுமக்கள் தெளிவா கேட்கிறாங்க. இந்த கேள்விக்கு பதில் எங்க இருக்கு எடப்பாடிக்கு? அதனால்தான் நம்முடைய முதல்வர் தெளிவாக சொல்கிறார், எடப்பாடி அவர்கள் அதிமுகவுக்கு ஏற்கனவே குழி தோண்டி விட்டார், அதற்கு அஸ்தமனம் என்பது தமிழ்நாட்டில் மேற்கு மண்டலத்திலிருந்து ஆரம்பிக்கும் என்று தெளிவாக சொல்கிறார்.
ஆனா அது கொஞ்சம் அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அதாவது இப்போ எம்ஜிஆர் போல ஜெயலலிதா போல இல்லைங்கிறாரு. ஆனா இப்போ அதிமுகவை எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி அந்த கட்சியை இன்னும் எடப்பாடி தானே கட்டுக்குள்ள வச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, கோவையில முதல் தோல்விங்கிறீங்க. ஆனா கோவையில அதிமுகவும் பாஜகவும் ரொம்ப பலமாக இருக்குன்னு தான் எல்லாருமே அறியப்படுது. இது முற்றிலும் முரணா இருக்கு அப்படிங்கிறாங்க.
பலமா அறியப்படுதுன்னு தானே சொல்றீங்க. அது ஒரு ஹைப்போதெட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் தானே, உண்மை இல்ல இல்ல. அப்படி அறியப்பட்டிருந்தா சமீபத்துல அந்த முன்னாள் பிஜேபியின் தலைவர் அங்க போட்டியிட்டார் இல்லையா, அவர் ஏன்பா மண்ணை கவினாரு? அன்னைக்கு சாயங்காலம் அவர் என்ன சொன்னாரு? 1.5 லட்சம் வாக்குகளை திருடி விட்டார்கள், 1.5 லட்சம் வாக்காளர்களை காணவில்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. எங்க காணாம போனாங்க? யார் திருடினாங்க? இப்போ நம்முடைய இந்தியாவின் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பின்னி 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 கேள்வி கேட்கிறாரு, எல்லாவற்றையும் வெட்ட வெளிச்சமாக்குறாரு. அதற்கு என்ன பதில் இருக்கிறது? அதனால அந்த மேற்கு மண்டலம் வலிமையாக இருக்கிறது, இவர்கள் வலிமையாக இருக்கிறார்கள் என்பது போல் தோன்றுகிறது என்றால் அது ஒரு தோற்றம் தான், காணல் நீர் தான், அது உண்மை இல்லை என்பதை இந்த 2026 தேர்தல் நிச்சயமாக நிரூபிக்கும். அப்படி அவர்கள் வலிமையாக இருந்திருந்தார்கள் என்றால் அந்த முன்னாள் பிஜேபியின் தலைவர் அங்கே வென்றிருக்க வேண்டும். வெல்லல் இல்ல அப்படின்னா இப்பயே அவர் செல்லா காசாக ஆக்கி வைத்திருக்கிறது பிஜேபி. ஏன்னா அவர் எப்பவுமே வெறும் குடம் கடகடகடன் சத்தம் பண்ணும், வெறும் குடம் போற இடங்கள்ல எல்லாம் ரேட்லிங்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அந்த மாதிரி சத்தம் பண்ணுவதை தவிர வேறு ஒன்றுமே இல்லாத ஒரு தலைவராக அவர் இருந்தார். அது மாதிரி தமிழ்நாட்டுல பிஜேபி வளர்ந்துடுச்சு, பிஜேபி வளர்ந்துடுச்சு, 18% வாக்கு வாங்கியாச்சுன்னா எப்படி வாங்கியாச்சுங்கிறதையும் நம்முடைய மக்கள், பொதுமக்கள் புட்டு புட்டு வைக்கிறாங்க. எந்த மாதிரி வாக்கு வாங்கினார்கள் என்றால் மற்ற கூட்டணியின் பலத்தில் தான் அவர்கள் வாக்கு வாங்கினார்களே தவிர பிஜேபிக்கு என்று வாக்கு சதவிகிதம் உயரவே இல்லை என்பதையும் தமிழ்நாட்டு மக்கள் நன்றாகவே புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால தோன்றுகிறது அப்படிங்கிறதெல்லாம் ஹைப்போதெட்டிக்கல், காணல் நீர் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதை தவிர பிஜேபி இருக்க காலூன்றி இருப்பதாக நீங்கள் சொல்லுகின்ற அந்த கொங்கு மண்டலத்தில் அந்த கொங்கு வேளாளருக்கான இடஒதுக்கீட்டை கொடுத்து அவர்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் தொழில் துறையிலும் முன்னேறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். அவர் முதல்வராக இருந்த ஆட்சி காலத்தில். அப்படின்னா அவர் முதல்வராக இருந்து இடஒதுக்கீட்டை கொடுத்த போது அதனுடைய பலன்களை அனுபவித்து அறுவடை செய்து அதன் மூலமாக தங்களை நிலைநிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய கொங்கு மக்கள் இப்போது நன்றி மறந்தவர்களாக மாறிவிடுவார்களா? தனக்கு கல்வி வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு எல்லாவற்றிலும் ஒரு லீனியன்ஸ் அல்லது ஒரு ரிசர்வேஷனை கொடுத்த திமுக ஆட்சிக்கு மாறாக அவர்கள் செல்வார்களா? அப்படி சென்றால் அவர்கள் மிக அதிகமாக நம்புகின்ற அந்த கடவுளையே அது கேள்வி கேட்பது மாதிரி ஆகாதா? இதெல்லாம் சென்டிமெண்டலா நான் கேட்கிறேன், எமோஷனல் பாயிண்ட்ல இருந்து கேட்கிறேன். ஏன்னா அவங்க எதற்கெடுத்தாலும் நோம்பி கொண்டாடுவாங்க, எதற்கெடுத்தாலும் சாமின்பாங்க, எதற்கெடுத்தாலும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இப்படி துரோகம் செய்வார்களா? தங்களுக்கு வாழ்வளித்த, கல்வி அளித்த, வேலை வாய்ப்பு அளித்த, தொழில்துறையில் முன்னேறுவதற்காக இடஒதுக்கீட்டை அள்ளி கொடுத்த நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரின் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர்கள் எடுப்பார்களா? எடுத்தால் அது நியாயமாக இருக்குமா அப்படிங்கறதா ஒரே ஒரு கேள்வி. அதை தவிர நம்முடைய முதல்வர் அவர்கள் செய்கின்ற அந்த நலத்திட்டங்கள் எல்லாம் எல்லா மக்களுக்கும் சென்று சேர்கிறது. அதானே மிக முக்கியம். ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி கொண்டு வருகின்ற நலத்திட்டங்கள் எல்லாம் அவருடைய நண்பர்களுக்கு சென்று சேர்வதாக இருக்கிறது, அல்லது அந்த பார்ப்பனர்கள் அவர்களுக்கு மட்டுமே நன்மை பயப்பதாக இருக்கிறது. மிக சமீபத்துல நீங்க பாத்தீங்க, ஐஐடியில் படிப்பது என்பது எல்லோருக்குமான கனவு அஜீஸ். அதுல என்ன ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க, வேத பாடசாலையில் படித்தவர்கள் அங்கே சென்று படிக்கலாம் ஐஐடியில, அதுக்கு அவங்களுக்கு 65,000 மாசம் மாசம் உதவித்தொகை கொடுக்கப்படுங்கிற திட்டம் எதற்காக? அந்த பார்ப்பனர்களுக்கு உதவி செய்வதற்காகத்தானே. வேத பாடசாலையில ஒரு அஜீஸ் போய் படிப்பாரா, ஒரு ஆண்டாள் போய் படிப்பாங்களா? இல்ல இல்ல, அந்த பார்ப்பனர்கள் மட்டும்தானே படிப்பாங்க. அப்படி என்றால் இங்க இருக்கக்கூடிய கல்வி நிலையங்கள் எல்லாவற்றையும் பிற சாதியினருக்கு, பிற்படுத்தப்பட்ட அல்லது ஒடுக்கப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு இல்லாமல் ஆக்குகின்ற ஒரு நிலையை ஒன்றியம் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு மாறாக எல்லாரும் படிக்க வாங்க, எல்லாரும் படிக்க வாங்க என்று எல்லாருக்குமான நலத்திட்டங்களை நம்முடைய முதல்வர் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்னும் போது நீங்கள் கேட்ட கேள்வி அடிபட்டு போகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றிப்பா.